ஏழு வயது பதினாறு வயது மாணவி தனலட்சுமி தம்பியோடு சைக்கிளில் வந்து கொண்டிருக்கிறாள். இராணுவத்தின் நடமாட்டத்தை பார்த்து பயந்து போய் ஒரு கடைக்குள் போய் தனலட்சுமி ஒளிந்து கொள்ளுகிறாள். இராணுவம் பார்த்து விடுகிறது, சிங்கள இராணுவம் அவளை அங்கே இருந்து தூக்கி கொண்டு போகிறது. கொடூரமாக அவள் நாசமாக்கப்படுகிறாள். நான் எந்த இடத்திலும் தங்கைகள் சகோதரிகள் இருக்கிற இடத்தில் என் சொற்களில் நான் மிக கவனமாக இருப்பேன். அதற்கு சிறை திரைப்படத்தை இவர் உதாரணமாக சொன்னார். சிங்கள வெறி நாய், மிருகங்கள் அல்ல, வெறி நாய்கள். நாய்களுக்கு நன்றி உண்டு, வெறி நாய்களுக்கு வெறி நாய் ஆகிவிட்டால் அது பிறரை அழிக்கும், தன்னையும் அழித்துக் கொள்ளும். மூச்சுக்காற்று பட்டாலே விஷம்படும். இவர்கள் வெறி நாய்கள், ரேபிஸ் டாக்ஸ். இவன் உள்ளே போய் பலர் உள்ளே போய்விட்டு வந்து கடைசியாக ஒருவன் உள்ளே செல்கிறான். அவனுடைய வாக்குமூலம், அவன் பேர் குமரா, குமார என்று பெயர். அவன் சொல்லுகிறான், எல்லோரும் போனதற்கு பிறகு நான் கடைசியாக நான் போனேன். அவள் சின்னாபின்னப்படுத்தப்பட்டிருந்தாள், ஆடைகளெல்லாம் கிழிக்கப்பட்டிருந்தன, உடம்பெல்லாம் காயம், பற்களால் கடிக்கப்பட்ட காயம். அவள் அழுது கதறிக்கொண்டிருந்தாள். அதை பார்க்க சகிக்கவில்லை. இந்த துன்பத்தோடு அவள் இருக்கக்கூடாது என்பதற்காக நான் அவளை சுட்டு கொன்றேன். சிங்கள சிப்பாயின் வாக்குமூலம். குமாரபுரத்திலே நடைபெற்ற சம்பவம் தொண்ணூற்றி ஆறு பிப்ரவரி பதினொன்று. கோணேஸ்வரி அம்மையாரை பற்றி இங்கே சொன்னார். நான் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அக்டோபர் கடைசியில் ஜெனீவாவுக்கு போனபோது மனித உரிமை கமிஷன், இப்பொழுது கவுன்சில், அப்பொழுது கமிஷன், அதனுடைய துணைத் தலைவர் பின்லாந்து நாட்டின் பிரதமராக இருந்த ஹோர்ஸ்ட் அவர்களை நான் சந்தித்த போது அவரிடம் நான் தாக்கல் செய்த ஆவணத்தில் இந்த கோணேஸ்வரி அம்மையாரை பற்றி குறிப்பிட்டிருக்கிறேன். A grenade was inserted which exploded. இதை யார் எழுதுவது? போஸ்ட்மார்ட்டம் செய்த டாக்டர் பீரிஷ் எழுதுகிறார். எதற்காக இதை செய்தார்கள்? To suppress the fact of gang rape. அவள் கற்பழிக்கப்பட்ட அந்த உண்மை குற்றத்துக்கு தடயமில்லாமலாக்க வேண்டும் என்பதற்காக த கிரனைட் வாஸ் யூஸ்ட்.
ஏன் அந்த வெடி வெடி குண்டை பயன்படுத்தினார்கள் என்பதற்கு டாக்டர் பீரிஸ் எழுதுகிறார், To erase the to erase the evidence of rape. இந்த கற்பழிப்பு கொலை அதனுடைய சாட்சியம் இல்லாமல் ஆக்குவதற்காக பயன்படுத்த ஒரு குருக்களின் மனைவி, கோயில் குருக்களின் மனைவி அந்த அம்மையார். கோயிலிலே வேலை இருக்கக்கூடிய குருக்களின் மனைவி கோணேஸ்வரி அம்மையார், மூன்று குழந்தைகளுக்கு தாய். அதை போலத்தான் ஹேமலதா, பதினாறு வயது பெண், பள்ளியிலே படித்துக் கொண்டிருப்பாள், பரீட்சைக்கு படித்துக் கொண்டிருந்தாள். இரவு பத்து மணிக்கு இராணுவம் வீட்டுக்குள் நுழைந்தது. தாய் தந்தையை வாயை துணியால் பொத்தி வாயை கட்டிவிட்டு கைகளை கால்களை கட்டி ஒரு அங்கே இருக்கக்கூடிய நாற்காலிகளோடு கட்டி போட்டுவிட்டு இந்த பிள்ளையை தூக்கி கொண்டு போய்விட்டார்கள் ஹேமலதாவை. மறுநாள் பக்கத்து வீட்டுக்காரர்கள் இந்த வீட்டிலிருந்து யாரும் வெளியே வரவில்லை என்று பார்த்து அவர்கள் கட்டுக்களை அவிழ்த்த போது மகளை தூக்கி கொண்டு போனதை சொல்லி தாயும் தந்தையும் கதறினார்கள், தேடினார்கள், தேடினார்கள், தேடினார்கள். மூன்று நாள் கழித்து ஒரு தென்னங்கோப்புக்கு பக்கத்திலே அவள் கிழித்தெறியப்பட்ட நாராக கிடந்தாள், செத்து போன பிணமாக ஹேமலதா. அவளை நாசம் செய்து தான் கொன்று விட்டார்கள். இதையும் உள்ளடக்கிய ஆவணம். அடுத்து கிருசாந்தி, மட்டக்களப்புக்கு பக்கத்து அங்கே கைதடி என்கின்ற அந்த ஊரை சேர்ந்தவள் கிருசாந்தி. யாழ்ப்பாணத்திலே சுண்டுகுழியில் இருக்கக்கூடிய கல்லூரியிலே அவள் ரசாயன பிரிவிலே படித்து கொண்டிருந்த மாணவி. பரீட்சை எழுதிவிட்டு தன்னுடைய உயிர் தோழி இறந்து போன ஜனா நந்தினியின் வீட்டுக்கு சென்று துக்கம் கேட்டுவிட்டு பகலிலே வருகிறாள். காலையிலே பரீட்சை எழுதுகிறாள் கல்லூரியில். தன் தோழி இறந்து போன நந்தினியின் வீட்டுக்கு சென்று துக்கம் கேட்டுவிட்டு வருகிறாள். இராணுவம் மறிக்கிறது, சிங்கள இராணுவம். அதற்கு பிறகு அவளை பற்றிய எந்த தடயமும் இல்லை, கிருசாந்தியை பற்றிய தடயம் இல்லை. ஆனால் இராணுவம் அவளை விசாரிக்கிறது. அதற்கு பிறகு அவள் அந்த இடத்திலே காணோம் என்ற செய்தி தாய் ராசம்மாளிடம் போய் சொல்லப்படுகிறது. அவர் பக்கத்து வீட்டிலே இருக்கக்கூடிய தன்னுடைய உறவுக்கார பெண்ணின் கணவர் கிருபானந்தமூர்த்தியை தன் மகன் பிரணவனையும் அழைத்துக் கொண்டு இராணுவத்திடம் விசாரிக்க போகிறாள். இந்த இடம் செம்மணி, யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில். இந்த செம்மணியில் வைத்துத்தான் இவள் காணாமல் போகிறாள் கிருசாந்தி. தாய் தன்னுடைய மகன் பிரணவனை, கிருசாந்தியின் தம்பியை அழைத்துக் கொண்டு, தனக்கு வேண்டிய குடும்பத்தைச் சேர்ந்த கிருபானந்தமூர்த்தி அழைத்துக் கொண்டு இந்த மூன்று பேரும் போய் இராணுவத்திடம் விசாரிக்க போகிறார்கள். இந்த மூன்று பேரும் அதற்கு பிறகு காணவில்லை.
கிருசாந்தியின் தாய், கிருசாந்தியின் தம்பி, பக்கத்து வீட்டுக்காரர் அதற்கு பிறகு எங்கும் காணவில்லை, ஒருவருக்கு ஒன்றும் தெரியவில்லை. இது தொண்ணூத்தி ஆறு செப்டம்பர் ஏழாம் தேதி நடக்கிறது. இதன் பிறகு நீதிமன்றத்திலே சோமரட்னே ராஜபக்சே, இதே பேருக்குரியவன், அவனும் இந்த கொலைகார ராஜபக்சே பேருக்குரியவன் சோமரட்னே ராஜபக்சே, அவன் சொல்லுகிறான், ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறான், நான் இராணுவத்தில் இருந்தேன், நாங்கள் செம் நாங்கள் படுகொலைகள் செய்திருக்கிறோம். கிறிஸ்தாந்தியினுடைய கிறிஸ்தாந்தி கற்பழித்து கொல்லப்பட்டாள், நாசமாக்கப்பட்டு சூறையாடப்பட்டு கொல்லப்பட்டாள். இப்படி கொல்லப்பட்டவர்கள் அனைவரையும் செம்மணியிலே புதைத்திருக்கிறோம். விலங்கு போடப்பட்ட நிலையில் பலர் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது நீதிமன்றத்திலே சிங்கள சிப்பாய் சோமரட்னே ராஜபக்சேயினுடைய வாக்குமூலம், கன்ஃபசன் ஸ்டேட்மெண்ட். இந்த கட்டத்தில் நான் தொண்ணூத்தி எட்டு அக்டோபரிலே ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் துணைத் தலைவரிடம் நான் மகஜரை கொடுக்கிறேன். நானே இங்கே இருந்து செல்லுகிற, நான் பகுத்தறிவு உணர்வுள்ளவன், நான் தந்தை பெரியாரின் சுயமரியாதை நெஞ்சில் போற்றுகிறவன், நான் அறிஞர் அண்ணாவின் வார்ப்புகளில் ஒருவன். ஆனால் எந்த மதத்தையும் புண்படுத்தி பேசாதவன், எந்த வழிபாட்டையும், எனக்கென்று ஒரு அணுகுமுறை இருக்கிறது. நான் எந்த வழிபாட்டையும், நான் கோவில்களுக்கு செல்வேன் அந்த கலையின் சிறப்பை பார்ப்பதற்காக. நான் ஆலயங்களுக்கு செல்வேன் தமிழர்களினுடைய கலை பொக்கிஷங்களை பார்ப்பதற்காக. இந்த கோவில்களில் இருக்கக்கூடிய சிற்பங்களுக்கு நிகராக உலகில் எங்குமே கிடையாது. தமிழகத்தினுடைய ஆலயங்களில் இருக்கக்கூடிய சிற்பங்களுக்கு நிகராக உலகில் எங்கும் கிடையாது. நாடாளுமன்றத்தில் இந்த ஆலயத்தினுடைய மூலஸ்தான சிற்பங்களை அமெரிக்காவுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னபோது அதை தடுத்து நிறுத்தியவன் என்ற தகுதியோடு நான் இங்கே பேசுகிறேன். இங்கே இருந்து நான் நடராஜர் வெண்கல சிலையை நான் தூக்கி கொண்டு போனேன். தூக்க முடியாத வெண்கல சிலையை தூக்கி கொண்டு போனேன். ஐந்து மணிக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட் ஜெனீவாவிலே மனித உரிமை கமிஷனிலே அதனுடைய தலைவர் ஹோஸ்டை பார்ப்பதற்கு சரியாக நாலு ஐம்பத்தைந்துக்கு நான் போனேன். என்னுடைய விசிட்டிங் கார்டை கொடுத்தேன். அந்த சுவிட்சர்லாந்து நாட்டைச் சேர்ந்த அந்த சகோதரி, அந்த நாட்டைச் சேர்ந்த அந்த சகோதரி, அந்த ஐநாவினுடைய மனித உரிமை கமிஷன் ஆணையாளருடைய துணை ஆணையாளருடைய செயலாளர் என்னுடைய விசிட்டிங் கார்டை முன்னும் பின்னும் பார்த்துவிட்டு, Vaiko, it sounds like a western name என்றார். இது மேற்கத்திய பெயரை போல ஒலிக்கிறது என்றார். Sister, this is neither western nor eastern, it is universal. இது மேற்கத்தியதுமல்ல கிழக்கத்தியமல்ல, உலகத்துக்கே நாங்கள் எல்லோரும் சகோதரர்கள் என்ற கருத்தை சொன்ன ஒரு தமிழ்நாட்டிலிருந்து நான் வந்திருக்கிறேன். அவர் சிரித்து விட்டார்.
உள்ளே எனக்கு அழைத்து சென்றபோது பண்பாடோடு என்னை வரவேற்றார். நான் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர். நான் அவரிடம் முதலில் இதை கொடுத்தேன். இது எங்களினுடைய கலை பொக்கிஷம். எங்கள் நாட்டிலே இதை கடவுளாக வழிபடுகிறார்கள் மக்கள், ஆனால் இதிலே கலை இருக்கிறது என்றேன். அவர் அதை பார்த்துவிட்டு, it's so beautiful, இதை நீங்கள் இது பத்திரமா நீங்கள் வைத்துக் I will keep it on my table, என் டேபிளில் வைத்துக் கொள்வேன் என்றார். நான் சொன்னேன், எங்கள் எங்கள் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஈவிரக்கமில்லாமல் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நாசமாக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு நீதி வேண்டும், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், நாங்கள் எங்கே போவோம்? எங்கள் எந்த இடத்தில் உங்கள் ஒரு மனித குலத்தின் மனச்சாட்சியின் அடையாளமாகத்தானே மனித உரிமை கமிஷன் இருக்கிறது. உங்கள் கதவை தட்ட நான் வந்திருக்கிறேன். This is our church, this is our temple, this is our mosque. இது எங்கள் தேவாலயம், இது எங்கள் தொழுகை நடத்துகிற இடம், இது எங்கள் பிரார்த்தனை செய்கிற இடம், எங்களுக்கு பூஜை செய்கிற இடம் ஆக கருதி கொண்டு வந்து நான் கேட்கிறேன், நீதி கொடுங்கள். கொசாவாவிலே முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்களே, அப்படி கொல்லப்பட்ட முஸ்லிம்கள் புதைக்கப்பட்டார்களே, அந்த உண்மையை கண்டறிவதற்கு பிசிஷியன்ஸ் ஆஃப் ஹியூமன் ரிசர்ச் என்கின்ற ஒரு அமைப்பை, குழுவை அனுப்பி குழிகளிலே இருந்து, புதைகுழியிலே இருந்து தோண்டி எடுத்து அந்த உண்மையை வெளியே கொண்டு வந்தீர்கள். கொசவாவிலே கொல்லப்பட்ட எண்பது முஸ்லிம்களினுடைய எலும்புக்கூடுகளை வெளியே கொண்டு வந்தீர்கள். நான் உங்களை கேட்கிறேன், அதே குழுவை நீங்கள் ஜாஃப்னாவுக்கு பக்கத்தில் இருக்கிற செம்மணிக்கு அனுப்புங்கள். செம்மணி குழிகளை தோண்டி பார்க்க சொல்லுங்கள். எங்கள் தமிழர்களின் எலும்பு கூடுகள் அங்கே இருக்கின்றன, கொடூரமாக கொல்லப்பட்டவர்களுடைய எலும்பு கூடுகள் இருக்கின்றன. இந்த உண்மையை உலகத்துக்கு காட்டுங்கள். என்னுடைய அன்புக்குரியவர்களே, என் வாழ்நாளில் ஒன்றிரண்டு காரியங்களை இந்த என்னுடைய மனதுக்கு என் ஒரு கடமையை செய்தோம் என்ற உணர்வை ஏற்படுத்தும். சரியாக பதினைந்தாவது நாள் அதே பிசிஷியன்ஸ் ஆஃப் ஹியூமன் ரிசர்ச் டீமை செம்மணிக்கு அனுப்பி அந்த குழிகளை தோண்ட சொல்லி உள்ளே இருந்த எலும்புக்கூடுகளை வெளியே வருவதற்கு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய துணைத் தலைவர் ஏற்பாடு செய்தார் என்றால் அதை செய்து கொடுத்தவன் என்ற தகுதியோடு இந்த புத்தகத்திலே அதை பற்றி எழுதியிருக்கிறார். இந்த கொடுமைகளை, கிறிஸ்தாந்தியை பற்றிய கொடுமையை எழுதியிருக்கிறார் புகழேந்தி தங்கராசு. இந்த கொடுமை, இவ்வளவு கொடுமைகளும் நடைபெற்றிருக்கின்றது. ஒரு இனம் மலேசியாவிலே ஒரு பறவை இனம் டோட்டோ என்கிற பறவை இனம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அழிந்து போனதே, அதை போல இந்த இனமும் அழிந்து போவதா கேட்கிறார் புகழேந்தி தங்கராசு. அடுத்து கேட்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இரண்டாம் தேதி போபாலிலே யூனியன் கார்பைடு எக்ஸ்போ அது விஷவாயுவாக வெடித்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டனர்.
ஆனால் அந்த வேளையில் இங்கே இருந்த ஆண்டர்சன், அப்பொழுது இருந்த காங்கிரஸ் அரசு ராஜ மிக பத்திரமாக ராஜீவ்காந்தி பிரதம மந்திரி அர்ஜுன் சிங் ஏற்பாட்டிலே அவனை உடனடியாக விமானத்திலே ஏற்றி அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்தார்கள். இதை சொல்லி இதை கேட்கிறார் புகழேந்தி தங்கராஸ். இதே நிலைமைதானே நாளைக்கு கூடங்குளத்திலே நடக்கப் போகிறது. கூடங்குளத்தில் அணு உலை எங்களை அழித்துவிடும் தெற்கு சீமையை, தமிழகத்தை. இடிந்தகரையிலே வீரம் செறிந்த போராட்டத்தை நடத்துகிறார்கள் என்று அந்த கேள்விகளை முன்வைத்து இந்த இனத்தை காக்க வேண்டாமா கேட்கிறார். இந்த கேள்விகளை எழுப்புகிறார். அடுத்து சொல்லுகிறார், பழிக்கு பழி என்பது ரத்தத்திலே ஊறியதல்லவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதிமூணு பைசாகி தினத்தன்று ஜலியன் வாலாபாக்கிலே நடைபெற்ற கொடுமையை விவரிக்கிறார். ஒரே பாதைதான் வெளியேறுவதற்கு, உள்ளே ஆயிரக்கணக்கான மக்கள். வருகிறான் ஜெனரல் ஓ டயர், தன் பரிவாரங்களோடு வருகிறான், படை வீரர்களோடு வருகிறான். எச்சரிக்கை செய்யாமல் சுடுகிறான். கொல்லப்படுகிறார்கள் ஆயிரக்கணக்கிலே. தப்பி ஓட நினைத்து கிணற்றுக்குள்ளே விழுந்து சாகிறார்கள். எண்ணிக்கையை குறைத்து சொல்லுகிறது அரசாங்கம், வெள்ளை அரசாங்கம். ஒரு செய்தி, அந்த ஜாலியன் வாலாபாக் மண்ணை எடுத்து கொண்டு வந்துதான் தன்னுடைய பத்து வயதிலே தங்க இடத்திலே காட்டி இந்த மண் பூஜிக்க வேண்டிய மண் என்று சொன்னவன் பகத்சிங். இப்பொழுது இவர் குறிப்பிடுகிறார், இருபத்தி ஒரு வருஷங்களுக்கு பிறகு, இருபத் சரியாக இருபத்தி ஒரு வருடங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் லண்டன் மாநகரிலே இந்த படுகொலை செய்த ஜெனரல் டயரை நெஞ்சுக்கு நேராக சுட்டுக் கொன்றான் உதம் சிங், சர்தார் உதம் சிங். அவன் ஜூலையிலே தூக்கிலிடப்பட்டான். இதை ஏன் எழுதுகிறார் தெரியுமா? உத்தம் சிங்கள் இங்கும் புறப்படுவார்கள் என்று ஒரு நாள் அதை நினைவூட்டுவதற்காக செம்பியன் போன்றவர்களுக்கு சொல்லுகிறேன். நான் வன்முறையை காதலிப்பவன் அல்ல. நான் ஒரு இயக்கத்தின் பொதுச் செயலாளர். எங்கள் இயக்கத்தினுடைய வார ஏழு வெளியீடு நிகழ்ச்சியிலே தொண்ணூத்தி ஆறு பொங்கல் திருநாளை ஒட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் அண்ணாமலை மன்றத்தில் வந்து அதற்கு வாழ்த்துரைத்தவர் இங்கே அமர்ந்திருக்கின்ற சகோதரர் சத்யராஜ் என்ற நினைவோடு சொல்லுகிறேன். எந்த வன்முறையிலும் நாங்கள் ஈடுபட்டதில்லை. துளியளவு வன்முறையிலும் நாங்கள் தமிழகத்தில் ஈடுபட்டதில்லை. நாங்கள் பொது அமைதியை காக்கின்றவர்கள். ஆனால் லட்சியத்திற்காக வீரம் செறிந்த யுத்தம் நடத்துவதும் வன்முறையும் அது வன்முறையாக சித்தரிக்கப்படக்கூடாது. பிரபாகரன் வன்முறையாளர் என்றால் பகத்சிங் யார்? பிரபாகரன் வன்முறையாளர் என்றால் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் யார்? பிரபாகரன் வன்முறையாளர் என்றால் மருதுபாண்டியர்கள் யார்? தீரன் சின்னமலை யார்? வீரபாண்டிய கட்டபொம்மன் யார்? பூலித்தேவன் யார்? சுந்தரலிங்கம் யார்? வேலுநாச்சியார் யார்?
யார் வன்முறையாளர்கள்? நீதி கிடைக்காவிட்டால் நீதிக்காக போராடுவோம். நீதிக்காக போராடி நீதி கிடைக்காவிட்டால் உத்தம் சிங்குகள் தானாகவே உருவாகி வருவார்கள். கொடூரமான துன்பங்கள் நடைபெற்று முடிந்திருக்கின்றன. இங்கே நீதி கிடைக்கிறதா? மூன்று பேர் கொண்ட குழுவை அமைத்தாரே பான் கிமூன். பான் கிமூனை மிக கேவலமாக சித்தரித்து போட்டு வைத்தான். நான் அதை இங்கே சொல்ல விரும்பவில்லை. ட்ரிபியூனல்ல சொன்னேன். விக்ரம்ஜித் சென் ஹை, அவர் Delhi high court judge, tribunal judge. நான் ஆர்குமெண்ட் வைக்கும்போது how he was branded in Ban Ki-moon was how he was branded by the Sri Lankan government. He was branded as the international pimp. உடனே ஜட்ஜ் ஒரு மாதிரி நர்வஸ் ஆயிட்டார். அப்படின்னார். அவன் வச்சிருந்த போர்டில் வச்சிருந்ததை தான் உங்ககிட்ட சொல்றேன். ராஜபக்சே கூட்டம் அந்த பான் கிமூனை போன மாவீரர் நாளன்று இந்த இனப்படுகொலையிலே நீயும் குற்றவாளி, நீ கூண்டில் நிறுத்தப்பட வேண்டியவன் என்று சொல்லி நான் பேசினேன். அதை இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். இந்த வாரம் ஹாட் டாபிக்கே வைகோ சொன்னதுதான் எழுதியிருக்கிறார் தேர்ட் சாப்டர்ல. பான் கிமூன் விசாரிக்கப்பட வேண்டும், இந்த இனக்கொலையில் அவரும் பங்கெடுக்க வேண்டிய குற்றவாளி. இது கடந்த மாவீரர் நாள் கூட்டத்தில் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நான் பேசியது பொதுக்கூட்டத்திலே. நான் ஒன்று அவசரப்பட்டு பேச மாட்டேன், ஆத்திரப்பட்டு வார்த்தைகளை இறைக்க மாட்டேன், ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டுக்களை தொடுக்க மாட்டேன். அதை என்னுடைய அருமை சகோதரர் சத்யராஜ் அவர்கள் சொன்னீர்களே, சில பிரச்சனைகளிலே நான் ஆழ்ந்து படிக்க எனக்கு நேரம் இல்லை. ஆனால் வைகோ ஒரு நிலைப்பாடு எடுத்தால் அது தமிழர்களுக்கு சரியாகத்தான் இருக்கும், அதிலே நீதி இருக்கும் என்பதனால் அப்படியே ஆதரிப்பேன் என்றீர்களே. எனக்கு அவ்வளவு மனதுக்கு நிறைவாக இருந்தது. நீங்கள் சொன்ன வார்த்தைகள் என் உள்ளத்துக்கு அது அமுதமாக இருந்தது. நீங்கள் எதனை எதிர்பார்த்து சொல்லவில்லை, உங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. நீங்கள் ஒரு போரா ஒரு போராளி. நீங்கள் வைகோ இந்த பிரச்சனையை எடுத்தார் என்றால் இதிலே உண்மை இருக்கும், நீதி இருக்கும் என்பதனால் நான் அதை ஆதரிக்கிறேன் என்று சொன்னீர்களே. நான் பான்கிமூன் மீது அவசரப்பட்டு குற்றம் சாட்டவில்லை.
இன்றைக்கு அன்புக்குரியவர்களே, இந்தியா, இந்திய அரசு நமக்கு துரோகம் செய்தது, இன்றும் செய்கிறது. சர்வதேச நாடுகள், அணு ஆயுத வல்லரசுகள் நம்மை அழிப்பதற்கு ஆயுதம் கொடுத்தன. ரஷ்யாவும் சீனாவும் அவர்களுக்குள்ளே பகை, நம்மை அழிப்பதிலே அவர்களுக்கு ஒற்றுமை. ரஷ்ய ஆயுதங்கள், சீன ஆயுதங்கள். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஐந்து யுத்தங்கள். ஆனால் ஈழத் தமிழர்களை அழிக்க இந்திய ஆயுதங்கள், பாகிஸ்தான் ஆயுதங்கள். உலகில் இப்படி ஒரு விசித்திரத்தை கேள்விப்பட்டது உண்டா? உலகம் இப்படி ஒரு முரண்பாட்டை இதுவரை பார்த்ததுண்டா? ஈரானும் இஸ்ரேலும் ஜென்ம பகைவர்கள். ஆனால் இஸ்ரேலின் கைபர் ஜெட் விமானங்களில் ஈரானின் ஆயுதங்கள் கேள்விப்பட்டதுண்டா நீங்கள்? இத்தனையும் அணு ஆயுத வல்லரசுகள், நியூக்ளியர் பவர்ஸ். இந்த இத்தனை ஏழு வல்லரசுகளையும் எதிர்த்து நின்றாரே பிரபாகரன், அவருடைய படை. இன்றைக்கு மனித உரிமை கவுன்சிலிலே நமக்கு நீதி இல்லை, தெரிந்து கொள்ளுங்கள். நாம் ஏமாந்து விடக்கூடாது. மனித உரிமை கவுன்சிலில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் இலங்கை அரசுக்கு பாராட்டு தீர்மானத்தை இந்தியாவும் சீனாவும் கியூபாவும் வரிந்து கட்டி கொண்டு வந்து நிறைவேற்றின. கொளத்தூர் மணியும் நானும் ஊர் ஊராக போய் அடிவயிற்றிலிருந்து கத்தினோம் இதை சொல்லி. ரெண்டாயிரத்தி பத்திலும் அதே நிலைமை. என்னுடைய அன்புக்குரியவர்களே, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி நான் மிக கடுமையாக கண்டனத்தை பொழிந்து டாக்டர் மன்மோகன் சிங்குக்கு ஒரு கடிதம் எழுதினேன். துரோகத்துக்கு இனிமேல் எல்லையே கிடையாதா? துரோகத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியே கிடையாதா? எப்படி இந்தியாவின் பிரதிநிதி இலங்கை ஒரு உள்நாட்டு பிரச்சனையில் நாம் தலையிடக்கூடாது என்று ஐநா சபையிலே பேசுகிறார். அப்ப மனித உரிமை கவுன்சிலில் இந்த இனப்படுகொலை குற்றத்தை செய்தவனுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரித்து நீதியை குழி தோண்டி புதைப்பதற்கு இந்தியா பேசுகிறதா? இதை இந்த இதற்கு மன்னிப்பு எதிர்காலத்திலே என்றைக்கும் இருக்காது என்று மிக கடுமையாக நான் கடிதம் எழுதினேன். என் கடிதத்தை வழக்கத்துக்கு விரோதமாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா முழுமையாக வெளியிட்டது. என் என் செய்தியை போட மாட்டாங்க. அதுக்கு பல காரணம் உண்டு. சேப்பாக்கு விருந்தினர் மாளிகைக்கு பக்கத்தில் வைத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதின் தொடக்கத்தில் எல்லா டிவியும் வந்திருந்தாங்க. எல்லா டிவி, நேஷனல் டிவி, நம்ம ஊர் டிவியை நான் சொல்லலை, டெல்லியை பேஸா வச்சிருக்கக்கூடிய நேஷனல் டிவி, அது டைம்ஸ் நவா இருக்கட்டும், ஹெட்லைன்ஸ் டுடேயா இருக்கட்டும், என்டிடிவியா இருக்கட்டும், சிஎன்என் ஐபிஎன்னா இருக்கட்டும், எல்லா டிவியும் எவ்வளவு கொடுமையை நமக்கு செய்தன தெரியுமா இந்த சேனல்ஸ்? எனக்கு என்ன அவசியம், செய்தி போடாட்டி என்ன கெட்டா போயிடும், நான் ஒன்றும் பதவிக்கு ஏங்கிட்டு இருக்கல, இல்லை போய் அவன் செய்தி போடணும்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
என்னை ஒரு இடத்துல உட்கார வைத்துக் கொண்டு ஒரு டெல்லி தொலைக்காட்சி என்கிட்ட ஒரு வாரமா கேட்டு உங்க பேட்டி கொடுக்கணும் பேட்டி கொடுக்கணும்னு தாயகத்திலே வந்து கெஞ்சி கெதறி கேட்டு எல்லாம் செய்து காதுல பொருத்தி வச்சாச்சு கருவியை. அங்க அங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் Vaiko will be on the line. லைவா நீங்க பார்க்கலாம், லைவா நீங்க கேட்கலாம் வைகோ சொல்றத. உச்சக்கட்டம் யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு, தமிழர்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்காங்க. ஏழு அணு ஆயுத வல்லரசுகளின் படையோடு தடை செய்யப்பட்ட குண்டுகளை போட்டு புலிகளை தோற்கடிப்பதற்கு எல்லாம் ஒரு கடுமையான துன்பமான நிலைமை. இப்பொழுது இன்னும் ரெண்டு நிமிடத்தில் பேசுவார்னு சொல்றான் இவன். ஈராக்கிலே சதாம் ஹுசேன் எப்படி ஒரு இடத்துக்குள்ளிருந்து பிடிபட்டு அழிக்கப்பட்டாரோ அந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறார் என்று தலைவர் பிரபாகரனை ரொம்ப கொச்சைப்படுத்தி சொல்லிவிட்டு தாங்க முடியாத வார்த்தைகளை அவன் சொல்லி வர்ணிக்கிறான். பிரிட்ஜில் இருந்து மது எடுத்ததாக சொல்லி போட்டானே டிவியில. டீ கூட குடிக்க மாட்டேங்களாடா அவங்க, புகை பிடிக்க மாட்டாங்களே புலிகள். தலைவர் வந்து காபி டீ கூட குடிக்க மாட்டாரு. அங்கிருந்து விஸ்கி பாட்டில் எடுத்ததாக சொல்லி நீ டிவியில போட்ட. நான் அதனால தான் சொன்னேன், வார்த்தைகள்லாம் இப்ப திரும்ப ஞாபகம் வராது. வெடி, அதாவது வெடிக்கின்ற சிதறலாக அன்றைக்கு சொற்கள் வந்து விழுந்தன எனக்கு. இந்த நேஷனல் சேனல்ஸ் எல்லாத்தையும் ஐ கேஸ்டிகேட்டட், பிடிச்சு வாங்குவாங்கன்னு வாங்க. நீங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு டிவியை சொல்லல, நீங்க டெல்லியில இருந்துகிட்டு நீ வடநாட்டில் உள்ள இப்படி சம்பவம் நடந்தா போடுவியா நீ டிவியில? எங்களை இவ்வளவு கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி போட்டு செத்துக்கிட்டு இருக்கிறோம் நாங்க, சிங்களவன் கொண்டுகிட்டு இருக்கிறான், நீ எங்க தலைவரை எங்களை பத்தி இழிவுபடுத்துற. அவங்ககிட்ட போன்ல பேசினேன் உடனே இந்த காதுல பொருத்தி இந்த கருவி இருக்குல்ல, அதை கழட்டி போட்டுட்டு போன் போட்டேன். உனக்கு என்ன திமிர் இருந்தா என்னை உட்கார வச்சுக்கிட்டு என்னைய டிவியில இன்டர்வியூ பண்ணிடலாம்னு நினைக்கிறியா? லைவா எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் கழட்டி போட்டுட்டு வந்தவங்க சொன்னேன், உங்க மேல கோபம் இல்லை, நீங்க வேலை செய்யறவங்க, உங்க யூனிட்டை எடுத்துட்டு வெளியே போங்க. என்னுடைய அன்புக்குரியவர்களே, எங்கே பத்திரிகை சுதந்திரம்? லசந்த விக்ரமதுங்காவை பற்றி இவர் சொன்னாரே, அவன் டிசம்பர்ல கொல்லப்பட்டான். டிசம்பர் ரெண்டாயிரத்தி எட்டுல. எதற்காக? அவன் உண்மையை சொன்னதற்காக, தமிழர்கள் அழிக்கப்படுகிறார்கள் என்று சிங்களவர் நடத்திய இனப்படுகொலைகளை சொன்னதற்காக. என் நான் கொல்லப்படுவேன் எழுதினான் அவன், அவன் என்னை கொல்ல போறான்னு எழுதினான். அதற்கு பிறகாவது விழித்துக் கொள்ளட்டும்.
அதுக்கு நல்ல உதாரணம் ஜெர்மனிய நாட்டு கவிஞன் சொன்னதையெல்லாம் அவன் சொன்னார்ல. அவர்கள் அவனை கொல்ல வந்தார்கள், அவர்களை அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் கம்யூனிஸ்டுகளை கொல்ல வந்தோம், இவர்கள் கொல்ல வந்தார், நான் கம்யூனிஸ்ட் இல்லை. நாங்கள் யூதர், இவர்கள் யூதர்களை கொல்ல வந்தார்கள், நான் யூதன் அல்ல. தொழிற்சங்கவாதிகளை கொல்ல வந்தார்கள், நான் தொழிற்சங்கவாதி இல்லைன்னு பேசாம இருந்தேன். கடைசியில் என்னை கொல்ல வந்தார்கள், யாரும் எனக்காக குரல் கொடுக்க முடியவில்லை. இது வந்து லசந்த விக்ரமதுங்க அதுல போட்டிருக்கிறான். அவன் கொல்லப்பட்டதற்கு பிறகு ஃபிரெடரிகா ஜான் என்கின்ற ஒரு சகோதரி அந்த சண்டே லீடர் பத்திரிகைக்கு ஆசிரியரானார். ஆசிரியரான அந்த ஃபிரெடரிகா ஜான், இந்த பையன் கோத்தபய ராஜபக்சேனுடைய மனைவி நாய் வளர்ப்பதுல ரொம்ப ஆசை உள்ளவளா. அதனால ஒரு நாய் வந்து அங்க ஜூரிச்சில இருந்து கொழும்புக்கு பிளேன்ல கொண்டாந்துருக்காங்க. இது சம்பந்தமாக விமானத்துறையிலேயே பிரயாணிகளை இறக்கி விட்டுருக்காங்க. அது பற்றி ஒரு செய்தியை வந்து சண்டே லீடர்ல எழுதிட்டாங்க. இந்த கட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே தோழர்களே, அக்டோபர்ல உன்னை துண்டு துண்டா வெட்டி கொள்வோம்னு சொல்லி மிரட்டல் வருது, ரத்தம் கரை இந்த கடிதம் வருது, இது உன்னை உன்னை துண்டு துண்டா வெட்டி கொள்வோம் என்று மிரட்டல் வருகிறது, அச்சுறுத்தல் வருகிறது. இதை மீறி இந்த சகோதரி இந்த பத்திரிகை எழுதுறான். கடைசியில் என்ன செஞ்சான் தெரியுமா கோத்தபயா? அந்த பத்திரிகையின் எழுபத்தி ரெண்டு சதவீத பங்குகளை அவன் வாங்கிட்டான், வாங்க ஏற்பாடு பண்ணிட்டான். ஆக நிர்வாகம் மாறிவிட்டது.